நீங்க சாப்பிடும் சாப்பாட்டிலேயே உங்க வயித்துக்கு வில்லன் இருக்கானா? அதிர்ச்சியா இருக்கா? ஆமாங்க, நம்பினாலும் நம்பாவிட்டாலும் இதுதான் உண்மை. அதிக காரம், எண்ணெய் பசை உள்ள உணவுகள் உங்க வயிற்றின் சுவரை எரிச்சலூட்டி அமில சுரப்பை அதிகரிக்கலாம். இது அஜீரணம், நெஞ்செரிச்சல் என பல பிரச்சனைகளை தூண்டும். அதேபோல பதப்படுத்தப்பட்ட சிப்ஸ், பாக்கெட் ஜூஸ் போன்ற உணவுகளில் உள்ள செயற்கை ரசாயனங்கள் உங்கள் குடலில் உள்ள நல்ல பாக்டீரியாக்களின் கட் மைக்ரோபயோம் சமநிலையை குலைத்து வயிறு உப்புசம், வாயு தொல்லை என பல தொந்தரவுகளை கொடுக்கும். சரி, இதுக்கு என்ன தீர்வு? உங்க வயிறு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. நிறைய தண்ணி குடிங்க. நார்ச்சத்து நிறைந்த காய்கறிகள், பழங்கள்னு சத்தான உணவுகளை எடுத்துக்குங்க. அளவோட சாப்பிடுங்க. உங்கள் வயிறு தொடர்பான எந்த ஒரு குறைபாடும் இருந்தால் முன்பே பரிசோதனை செய்து சரியான ஆலோசனை பெறுங்கள்.